கிறிஸ்து இயேசுவில் அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய பாதுகாவலாகிய திருக்குடும்ப பெருவிழாவின் ஆறாவது திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்ற இந்த வேளையிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். உயர்ந்த கோபுரங்களை கொண்டு எழுச்சியோடு காணப்படுகின்ற இந்த ஆலயம், இதை உற்று நோக்குகின்ற பொழுது இந்த ஆலயத்துடைய உயரத்தை மட்டும் இது எடுத்து கூறவில்லை, மாறாக பங்கு மக்களாகிய உங்களுடைய சிறப்பை, எழுச்சியை, உயர்வை நினைவுபடுத்துகிறது. ஊடகங்கள் வழியாக இந்த ஆலய விழாவை எல்லாம் பார்க்கின்ற வாய்ப்புகள் எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த பங்கு சமூகம் கோட்டாறு மறை மாவட்டத்திலே பாரம்பரிய கத்தோலிக்க விசுவாசத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற ஒரு பங்கு என்பதை குமரி மாவட்ட கிறிஸ்தவ வரலாறு நமக்கு நினைவுபடுத்துகிறது. கத்தோலிக்க விசுவாசத்திலே மிக ஆழமாக வேரூன்றி சமூக வாழ்விலே ஒரு சமூகம் எப்படி வளர வேண்டும், சிறக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற ஒரு பங்கு இந்த மேலராமன்புதூர் பங்கு. படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், தொழில் செய்கின்றவர்கள், உழைப்பால் உயர்ந்த மக்கள், அயல் நாடுகளை நாடி சென்று இந்த மண்ணை வளர்ச்சி பாதையில் வழிநடத்துகின்ற மக்கள் என்று பல்வேறு துறைகளிலே பரந்து விரிந்து வளர்கின்ற சிறப்பான ஒரு பங்கு இந்த பங்கு. இந்த நாளிலே இதை அருமையாக வழிநடத்துகின்ற உங்கள் பங்கு தந்தைக்கும் அவளோடு இணைந்து பணியாற்றுகின்ற இந்த பங்குடைய நிர்வாகிகளுக்கும் எனது பாராட்டுக்கள். வந்தவுடனேயே பங்கு தந்தை அவர்கள் இந்த பங்கு நிர்வாகத்தை மிகவும் பாராட்டி பேசினார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. பங்கு தந்தையோடு இணைந்து நீங்கள் செயல்படுகின்ற விதத்திலே இந்த பங்கும் இன்னும் சிறப்பாக வளர வேண்டும் என்று உங்களுக்காக இந்த நாளிலே நாங்கள் எல்லாரும் ஜபிக்கின்றோம். இந்த பங்கிலே வளாகத்திலே நுழையும் பொழுது மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளையுடைய குருசடியை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜபிக்கின்ற அருமையான ஒரு அனுபவம் கிடைத்தது.
நம்முடைய வரலாற்றை நினைவுபடுத்துகிறது. வேதசாட்சி தேவசகாயம் பிள்ளை கத்தோலிக்க விசுவாசத்திற்காக தன்னுடைய உயிரை ஈந்து இரத்த சாட்சியாக மரித்து இன்று புனிதராக உயர்த்தப்பட்டிருக்கின்றார். அவரையும் நீங்கள் மறக்காமல் அங்கே வைத்திருப்பது பாராட்டுதலுக்குரியது. தேவசகாயம் பிள்ளையுடைய பக்தர்களில் நானும் ஒருவன். தேவசகாயம் பிள்ளை இறந்த இடத்திலும் அவர் புதுமை செய்த புலியூர் குறிச்சியிலும் பணி செய்கின்ற அருமையான வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தன. உங்களுடைய ஆழமான விசுவாசத்தை எண்ணி உங்களை எல்லாம் நாங்கள் மெச்சுகின்றோம். கன்னியாகுமரி மாவட்டத்துடைய திருச்சபையுடைய வரலாற்றை படிக்கின்ற பொழுது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ என்னோ தெரியவில்லை. கார்மேல் சபை மிஷனரிகளுடைய நற்செய்தி பணியோடு தொடர்புடைய ஊர் இந்த ராமன்புதூர் என்று படித்திருக்கிறேன். கார்மேல் மிஷன் என்று சொல்லுவார்கள். தக்கலையையும் முளவுமூடையும் மையமாக கொண்டு பெல்ஜியம் நாட்டிலிருந்து விக்டர் என்ற ஒரு அருட்தந்தை அங்கே தங்கியிருந்து இந்த பகுதி மக்களுக்கு இயேசுவுடைய நற்செய்தியை அறிவிக்க அவர்கள் வந்த பொழுது இந்த மக்களுடைய நிலைமையை பார்த்து எவ்வளவு ஏழ்மையிலே வறுமையிலே கஷ்டப்பட்டு இந்த மக்கள் வாழ்வதைக் கண்டு, அது மட்டுமல்ல சமுதாய ரீதியாக அடிமைப்பட்டிருந்த ஒரு சமூகம், ஆகவே இவர்களுக்கு கௌரவமான ஒரு வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று அருட்தந்தை விக்டர் அவர்கள் அங்கே ஓடு செய்கின்ற ஒரு நிறுவனத்தை, தொழிற்சாலை ஏற்படுத்தி அங்கே ஓடு செய்ய கற்றுக் கொடுத்து கௌரவத்தோடு வாழுங்கள் என்று வாழ கற்றுக் கொடுத்தார். இந்த பகுதியிலிருந்து கொத்த வேலை செய்கின்ற மக்களுக்கு அவர் பயிற்சி கொடுத்து கௌரவத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று இருநூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கார்மேல் சபை அருட்தந்தையர்கள் இங்குள்ள மக்களுக்கு பயிற்சி கொடுத்தார்கள் என்று ஒரு வரலாற்று புத்தகத்திலே நாம் படித்திருக்கிறோம். ஆகவே இன்று கோட்டாறு குழித்துறை என்று மறை மாவட்டமாக பிரிந்திருந்தாலும் நம்மிடையே ஒரு நெருக்கமான ஒற்றுமை உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. இங்கே வருகின்ற பொழுதெல்லாம் அதுதான் என்னுடைய ஞாபகத்திற்கு வரும். அதனால்தான் ஒரு வளர்ச்சி பெற்ற சமூகத்திற்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் வாழ்கிறீர்கள். இருநூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அடிமைத்தனங்களை எல்லாம் உடைத்தறிந்து இந்த வளர்ச்சியை நோக்கி பயணிக்கின்ற ஒரு சிறந்த சமூகமாக நீங்கள் வாழ்வது எல்லாருக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய பாதுகாவலர் விழாவை நன்றியோடு கொண்டாடுவது மிகவும் பொருத்தமாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது. நமது பாதுகாவலாக இயேசுவுடைய திருக்குடும்பத்தை திருச்சபை நமக்கு தந்திருக்கிறது. இயேசுவுடைய திருக்குடும்பம் இயேசுவை மையமாக கொண்ட ஒரு குடும்பம் நாசரேத்து குடும்பம். அங்கு இயேசுதான் எல்லாம், அன்னை மரியாவுக்கும் சூசையப்பருக்கும். அதனால்தான் அவர் காணாமல் போன பொழுது இரண்டு பேருமே பதட்டமடைகின்றார்கள். தங்களுடைய மகனை காணவில்லை என்று துடிதுடித்து போகின்றார்கள். ஏனென்றால் உலகத்துடைய மீட்புக்காக ஆண்டவர் இயேசுவை கல்வாரியிலே பலி கொடுக்க வேண்டும் என்பதற்கு தங்களை அவர்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவருடைய இலக்கு, அவருடைய லட்சியமெல்லாம் ஆண்டவர் இயேசுவை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் அவர் உலகின் மீட்பர். அதனால்தான் இயேசுவை சுற்றி சுழன்று கொண்டிருந்தது அந்த நாசரேத்து குடும்பம். அழகான ஒரு கதையை சொல்லுவார்கள். திருச்சபையிலே சில கதைகளும் உண்டு. ஒரு முறை இயேசு சிறுவனாக இருந்த பொழுது சூசையப்பர் தச்சு வேலை செய்து கொண்டிருந்தாராம். அந்த உளியை எடுத்து மரத்தை சீவி கொண்டிருந்த பொழுது இயேசுவும் அவருக்கு தந்தைக்கு உதவி செய்கிறார். உதவி செய்யும் பொழுது திடீரென்று இயேசு சொல்லுகிறார், அப்பா, எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகும் பொழுது என்னை பிடித்து சிலுவையிலே அறைந்து கொன்று போடுவார்கள் என்று சொன்னார். சூசையப்பருக்கு ஷாக் ஆயிற்று. அவர் கையில் இருந்த உளியை எடுத்து வீசி எறிந்து கொண்டு சொன்னாராம், அதை பார்த்து கொண்டுதான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று. அதனால்தான் இயேசு இறந்த பொழுது சூசையப்பர் உயிரோடு இல்லை என்று சொல்லுவார்கள். ஆகவே அந்த திருக்குடும்பத்துடைய உயிர் நாடியே ஆண்டவர் இயேசுதான். அவரை மையமாக கொண்ட ஒரு குடும்ப வாழ்வு, பரிசுத்தமான ஒரு வாழ்வு. அந்த திருக்குடும்பத்தை தான் திருச்சபை நமக்கு பாதுகாவலாக தந்திருக்கிறது. அந்த பாதுகாவல் விழாவை இன்று கொண்டாடுகின்ற வேளையிலே அருமையான ஒரு மைய கருத்தை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். எதிர்நோக்கு இறைமனித உறவை மலரச் செய்யும். இந்த மைய கருத்து எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்றால், ஜூபிலி ஆண்டு கொண்டாட்டத்திற்காக காலம் சென்ற திருத்தந்தை பிரான்சிஸ் நமக்கு கொடுத்த ஒரு இலக்கு, அந்த எதிர்நோக்கு, நம்பிக்கையுடன் எதிர்நோக்கோடு பயணிக்கின்ற திருச்சபை. It is a pilgrimage of hope. அதற்கு அடைய அழகான ஒரு சிம்பல், ஒரு அடையாளத்தை ஒரு இத்தாலிய கலைஞன் வரைந்து கொடுத்திருந்தார். அது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உடனடியாக பார்க்கும் பொழுது அது என்ன என்று யாருக்கும் புரியாது. அந்த படம் ஒரு படகு. அந்த படகு இப்படி இருக்கும்.
அந்த படகு ஏழு நிறத்திலே இருக்கும். உலகத்தில் உள்ள ஏழு காண்டினென்ட் அதை குறிக்கின்ற விதமாக அந்த உலகு என்ற படகு. அந்த படகின் முன்னால் ஒரு நங்கூரம் தொங்குகிறது. அந்த நங்கூரத்தின் மேலே சிலுவை அடையாளம் இருக்கிறது. நங்கூரம் வந்து சிலுவை அடையாளத்தை கொண்ட ஒரு நங்கூரம். அந்த படகு கவிழாமல் இந்த நங்கூரம் பிடித்திருக்கும் தரையிலே. ஆகவே திருச்சபை என்ற அந்த படகை கிறிஸ்து இயேசுவுடைய சிலுவை என்ற நங்கூரம் கவிழாமல் பிடித்து கொண்டிருக்கும். இந்த நம்பிக்கையிலே திருச்சபை எதிர்நோக்கோடு பயணிக்கட்டும் என்று அறைகூவல் விடுத்தார் காலம் சென்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். அதற்கு பல்வேறு காரணங்களும் உண்டு. உலகிலே நடைபெறுகின்ற யுத்தங்கள், ஐரோப்பிய நாடுகளிலே இருக்கின்ற விசுவாசத்துடைய தளர்ச்சி. ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றிருந்தால் உங்களுக்கு தெரியும், ஆலயங்களிலே ஆள் இருக்காது. இருபது பேர் முப்பது பேர் இருப்பார்கள். அமெரிக்காவிலிருந்து ஒரு நண்பர் என்னோடு தங்கியிருந்தார் இரண்டு வாரங்களாக. கல்குறிச்சியிலே ஞாயிற்றுக்கிழமை உள்ள அந்த திருப்பலியை பார்த்து திருவிழா கூட்டம் போல இருந்தது. அவர் ஆச்சரியப்பட்டார், நான் இப்படி எங்கள் நாட்டிலே பார்த்ததில்லையே என்று சொல்லுகிறார். கிறிஸ்தவ நாடுகளிலே இறை நம்பிக்கையிலே வீழ்ச்சி இருக்கிறது. இளைஞர்கள் திருச்சபையை விட்டு விலகி போகின்றார்கள். புதிய புதிய தத்துவங்கள் மக்களிடையே வருகின்றன. ஆகவே திருத்தந்தை சொல்லுகிறார், நம்பிக்கையோடு பயணிப்போம். இந்த படகை, வாழ்க்கை என்ற இந்த படகை, திருச்சபை என்ற இந்த படகை ஆண்டவர் இயேசு கவிழ விட மாட்டார். அது என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி. ஒரு முறை சீடர்கள் படகிலே கடலிலே பயணம் செய்கிறார்கள். புயல் வீசி அடிக்கிறது, படகு மூழ்கிவிடும் என்ற நிலை ஏற்படுகிறது. சீடர்களெல்லாம் அழுகிறார்கள், ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோம், இந்த கடலிலே நாங்கள் மடிந்து போவோமே, புயல் எங்களை தாக்குகிறதே என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சொல்லுவார், பயப்படாதீர்கள், நான் தான் உங்களோடு இருக்கிறேன். காற்றையும் கடலையும் கடிந்து கொள்கிறார், அமைதி பிறக்கிறது. அழகாக ஒரு அறிஞர் சொல்லுவார், இயேசு நம்மோடு இருக்கிறார் என்பதனால் நமது வாழ்க்கையிலே புயல் வீசாது என்று எண்ணிவிடாதீர்கள். நம்ம நினைக்கிற சில வேளைகளிலே நமக்கு கடவுளுடைய அருள் இருந்தால் கஷ்டம் வராது, துன்பம் வராது, சோதனை வராது.
பிரச்சனைகள் வராது சொல்ல முடியுமா? அவர் சொல்லுவார், வாழ்க்கையிலே புயல் வீசும், ஆனால் இயேசு உன்னோடு இருக்கும் பொழுது வாழ்க்கை படகை அவர் கவிழ விட மாட்டார். ஆண்டவர் இயேசுதான் அந்த படகுடைய பலமாக நங்கூரமாக இருந்து அதை பற்றி கொண்டிருப்பார். ஆகவே நீங்கள் நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு பயணியுங்கள். நீங்கள் எதிர்நோக்கோடு பயணிக்கின்ற பொழுது உங்களுக்கு இருக்கின்ற ஒரு பண்பு இறை மனித உறவு. இதைத்தான் ஆன்மீகம் என்று சொல்லுவோம். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள உறவை ஆன்மீகம் என்று சொல்லுவோம். ஆங்கிலத்திலே ஜீசஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிம்போம். இன்னொன்று மனிதருக்குள்ளே உள்ள உறவு. நம்பிக்கையோடு பயணிக்கின்ற திருச்சபையுடைய அஸ்திவாரமாக இருப்பது, நங்கூரமாக இருப்பது கிறிஸ்து, கிறிஸ்துவுடைய சிலுவை. ஆகவே நம்முடைய விசுவாச வாழ்விலே, கிறிஸ்தவ வாழ்விலே அடிப்படையாக இருக்க வேண்டியது அந்த கிறிஸ்து என்ற நங்கூரம், ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்திலே ஒரு மனிதன் அலட்சியமாக இருக்கின்ற பொழுது அந்த படகு கவிழ்ந்துவிடும். ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலே ஜெபமில்லை, ஆன்மீகமில்லை, நற்கருணை பக்தி இல்லை என்றால் அந்த படகு ஆட ஆரம்பித்து விடும். வாழ்க்கை உறுதியற்ற ஒரு படகாக மாறிவிடும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையுடைய அடித்தளமாக இருக்க வேண்டியது அந்த இறை மனித உறவு, இறைவனுக்கும் நமக்கு இருக்கின்ற உறவு. அதைத்தான் திருச்சபை என்று வலியுறுத்தி சொல்லுகிறது. ஐரோப்பிய நாடுகளிலே இப்பொழுது புதிய தந்தை திருத்தந்தை செல்லும் பொழுது அதைத்தான் சொல்லுவார். வாருங்கள், திருச்சபை உங்களுடைய தாய், அந்த திருச்சபை உங்கள் அரவணை அரவணைக்க காத்து கொண்டிருக்கின்றாள், வாருங்கள், இறைவனோடு ஒன்றித்து வாழுங்கள் என்று. நம்முடைய ஆன்மீக வாழ்வு எவ்வளவு சிறந்ததாக ஆழமாக இருக்கிறதோ அந்த அளவு நம்முடைய வாழ்வு, குடும்ப வாழ்வு உறுதியாக இருக்கும் அன்பார்ந்தவர்களே. அதற்காகத்தான் இப்படிப்பட்ட உயர்ந்த ஆலயங்களை கட்டி நாம் பெருமைப்படுகின்றோம். கடவுளை சந்திக்கின்ற ஒரு இடமாக அது இருக்கட்டும் என்பதற்காக, கடவுளை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடு காத்திருக்கின்ற மக்களாக வாழ வேண்டும். அதுதான் இறை மனித உறவாக இருக்க வேண்டும். இறைவனை அனுபவிக்கின்ற ஒரு இடமாக இந்த ஆலயம் இருக்க வேண்டும். இரண்டாவது மனித உறவு. பல வேளைகளிலே நாம் இறைவனோடு நெருங்கியவர்களாக, பக்தி உள்ளவர்களாக இருப்போம். ஆனால் மனித உறவு, மனித சமுதாயம் பிளவுண்டு, போட்டி, பொறாமை என்று ஒருவருக்கு ஒருவர், புனித பவுலடியார் சொல்வது போல மிருகங்களை உண்ண தேடுகின்ற மிருகங்களைப் போல கூட மனிதன் மாறுகின்றான்.
காரணம், நம்முடைய இருக்கின்ற வேறுபாடுகள், போட்டிகள், ஏற்றத்தாழ்வுகள், பாகுபாடுகள். அதை திருத்தந்தை பிரான்சிஸ் மிகவும் வலியுறுத்தி சொல்லுவார். மனிதனோடு உறவு கொள்ளுங்கள், போர் அபாயங்கள் எல்லாம் நீங்கட்டும், உலகத்திலே சமாதானம் ஏற்படட்டும். நம்பிக்கையோடு பயணிக்கின்ற திருச்சபை மனித சமூகத்திற்கு நம்பிக்கையை கொடுக்கின்ற திருச்சபையாக இருக்க வேண்டும். ஆகவே உங்களிடையே எந்த பிளவும் இருக்கக்கூடாது, எந்த போட்டியும் இருக்கக்கூடாது. இந்த இரண்டாவது வாசகத்திலே நாம் வாசித்தது போல பல்வேறு உறுப்புகள் இருந்தாலும் அது ஒரே உடலாக இருக்க வேண்டும். ஆகவே மனிதர்களிடையே பல்வேறு வேறுபாடுகள் இருந்தாலும், படிப்பால் இருக்கலாம், செல்வத்தால் இருக்கலாம், அழகாக இருக்கலாம், எந்த வேறுபாடுகள் இருந்தாலும், பல்வேறு திறமைகள் இருந்தாலும், நாம் எல்லாரும் ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப அழைக்கப்பட்டோம் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று புனித பவுலடியார் சொல்லுவார். கொரிந்து நகர திருச்சபையிலே பிளவுகள் ஏற்பட்ட பொழுது பவுலடியார் அவர்களுக்கு எழுதிய கடிதத்திலே ஆண்டவர் இயேசுவுடைய சிலுவை சாவையும் ராவுணவையும் அவர்களுக்கு எழுதுகிறார். கிறிஸ்து ராவுணவு உண்ணும் பொழுது அப்பத்தை பிட்டு சீடர்களுக்கு கொடுத்து என்னுடைய உடல் என்று உண்ணுங்கள் என்று சொன்னார். திராட்சை ரசத்தை கொடுத்து கிண்ணத்தை கொடுத்து இதை பருகுங்கள், இது என்னுடைய இரத்தம் என்று சொல்லுகிறார். ஆகவே ஒவ்வொரு முறையும் அப்பத்தை உண்ணும் பொழுதும் கிண்ணத்திலே பங்கெடுக்கும் பொழுதும் ஆண்டவருடைய சாவை அறிக்கையிடுகிறீர்கள். அந்த சாவை நீங்கள் நினைவு கூறுகின்ற பொழுது, அந்த சிலுவை என்ற நங்கூரத்தை நீங்கள் தாங்கி கொண்டிருக்கின்ற பொழுது உங்களுடைய பிளவு இருத்தலாகாது, வேற்றுமை இருத்தலாகாது, பாகுபாடு இருத்தலாகாது, ஒற்றுமையின்மை இருத்தலாகாது. ஒரு சமூகமாக வாழ வேண்டும். இதுதான் நமக்கு இருக்கின்ற மிகப்பெரிய சவால். ஆன்மீகம் என்று சொல்லுகின்ற வேளையிலே கடவுளை நோக்கி மன்றாடுகின்ற ஒரு சமூகமாக நாம் இருக்க இருக்க மனிதரிடையே நம்முடைய உறவு உறுதிப்பட வேண்டும், வளர வேண்டும். மனித உறவிலே நாள்தோறும் நாம் திளைக்க வேண்டும் என்பதை இந்த ஜூபிலி ஆண்டுடைய இந்த மைய கருத்து நமக்கு எடுத்து சொல்லுகிறது. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பிளவுபட்ட ஒரு சமூகத்தை ஒன்றிணைக்கின்ற ஒரு சமூகமாக திருச்சபையாக நாம் வாழ வேண்டும். அது பங்கு அளவிலே, அன்பியங்களின் அளவிலே, சமுதாயத்தின் அளவிலே ஒற்றுமைக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும். இணைந்து பயணிக்கின்ற ஒரு திருச்சபையாக இந்த ஜூபிலி ஆண்டிலே நம்முடைய வாழ்வை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒன்றுபட்டு வாழுகின்ற பொழுதுதான் நமக்கு வளர்ச்சி சிறந்ததாக இருக்கும்.
ஒரு நல்ல சமூகத்தை, நீதியும் அன்பும் உள்ள ஒரு சமூகத்தை உருவாக்குகின்ற பொழுதுதான் நம்முடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். எங்கு ஒற்றுமை இல்லையோ அங்கு வளர்ச்சி பாதிக்கப்படும். அந்த சமூகம் வளர்ச்சி அடைய முடியாது. அது ஜாதியால் பிரிவுண்டாலும், மதத்தால் பிளவுண்டாலும், மொழியால் இனத்தால் பிளவுண்டாலும் அந்த சமூகத்திலே வளர்ச்சியை காண முடியாது. நாம் நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டும் என்றால் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். அருமையான ஒரு கதையை சாக்ரடீஸ் என்ற தத்துவ ஞானி சொல்லுவார். The story of the cave என்று சொல்லுவார்கள். ஒரு ஐந்து கைதிகள் ஒரு குகைக்குள்ளே அடைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் கைவிலங்கிடப்பட்டார்கள். வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று அந்த இருள் சூழ்ந்த குகைக்குள்ளே அழுது கொண்டிருந்தார்கள். நம்பிக்கையற்றவர்களாக இருந்தார்கள் அவர்கள். அப்பொழுது ஒரு கைதி மட்டும் சொல்லுவான், நீ குகையுடைய சுவரை பார்த்து கொண்டிருக்கிறாய், உன்னுடைய கண்களுக்கு இருள் தெரிகிறது, இந்த பக்கம் திரும்பி பார், குகையின் வெளியே ஒரு ஒளி கீற்று தருகிறது, அதை பார். அந்த ஒளி கீற்று என்பது நம்பிக்கையின் ஒளி. நாம் ஐந்து பேரும் ஒன்றோடு ஒன்று விலங்கிடப்பட்டாலும் நாம் எல்லாரும் ஒற்றுமையோடு துணிந்து இணைந்து இங்கிருந்து ஓடிவிட்டால் அந்த ஒளியை வருகின்ற குகைக்கு வெளியே ஓடிவிடுவோம், விடுதலை பெறுவோம் என்று சொல்லுவார். ஆகவே இந்த விடுதலை வாழ்வுக்கு நமக்கு இருக்க வேண்டியது நம்முடைய ஒற்றுமை, நம்முடைய ஐக்கியம், நம்முடைய அன்பு உறவு, நம்முடைய நட்பு உறவு. அதைத்தான் ஆன்மீகத்துக்கும் நம்முடைய சமூக வாழ்வுக்கும் ஆண்டவர் சொல்லுவார். எங்கே இரண்டு மூன்று பேர் ஒன்றாக இருக்கிறீர்களோ அங்கே உங்கள் நடுவிலே நான் இருப்பேன். எப்படி நற்கருணையிலே நான் இருக்கிறேனோ அதை போல ஒன்றுபட்ட சமூகமாக வாழுகின்ற பொழுது உங்கள் மத்தியிலே என்னுடைய பிரசன்னத்தை நீங்கள் காண்பீர்கள். என்னுடைய வலிமையான செயலாற்றலை நீங்கள் அங்கே காண்பீர்கள். நீங்கள் ஒன்றுபட்டு வாழும் பொழுது, ஒன்றுபட்டு ஜெபிக்கின்ற பொழுது, ஒன்றுபட்டு உண்ணும் பொழுது, ஒன்றுபட்டு கொண்டாடும் பொழுது. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எதிர்நோக்கு என்பது நமக்கு இறை உறவை வளர்க்க வேண்டும். இறைவனோடு இருக்கின்ற உறவிலே, ஆன்மீக வாழ்விலே நாம் நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் அடியெடுத்து முன்னோக்கி செல்ல வேண்டும். நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்தை எப்படி நம்முடைய முன்னோர்கள் கட்டி காத்தார்களோ அதை போல அதே விசுவாசத்திலே நாம் இன்றும் வளர வேண்டும், சிறக்க வேண்டும், உயர வேண்டும். நம்முடைய மக்களோடு சகோதர சகோதரிகளோடு இருக்கின்ற உறவிலே நாம் அடியெடுத்து முன்னோக்கி செல்ல வேண்டும். எப்படி நம்முடைய முன்னோர்கள் ஒரு நல்ல சமூகத்தை கனவு கண்டு இந்த இடத்திலே ஒரு பழைய ஆலயத்தை உருவாக்கி இந்த சமூகம் சிறக்க வேண்டும், வளர வேண்டும் என்று உழைத்தார்களோ அந்த கனவை நம்முடைய லட்சியமாக மாற்றிக்கொண்டு நாம் ஒற்றுமையோடு, ஐக்கியத்தோடு, அன்போடு முன்னோக்கி செல்லுகின்ற பொழுது சிறந்த ஒரு பங்காக, வளர்ச்சி பெற்ற ஒரு பங்காக இது இருக்கும். இதற்கு நம்முடைய திருக்குடும்பம் ஒரு எடுத்துக்காட்டு. திருக்குடும்பத்திலே கண்ட அந்த ஐக்கியம், அந்த உறவு, இயேசுவின் மீது கொண்ட பாசம், அன்பு நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். அந்த திருக்குடும்பம் காட்டுகின்ற பாதையிலே, வழியிலே ஒற்றுமையோடு இறைபக்தியோடு வாழுகின்ற சமூகமாக நாம் வாழ்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.